எல்லாவற்றுக்கும் போதுமானவர், ஏராளமானவர், தாராளமானவர். தம்முடைய கிருபையை தேவன் நமக்கு ஏராளமாய் தருகிறார். இயேசு கிறிஸ்து எப்போதெல்லாம் அற்புதங்களை செய்தாரோ அப்போதெல்லாம் பிச்சு பிச்சு கொடுக்கல, பற்றாக்குறையாக இருக்குது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லலை. இயேசு கிறிஸ்து நிறைவாக அவருக்கு திருப்தியாகிற வரைக்கும் வேண்டிய மட்டும் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து வேண்டிய மட்டும் கொடுத்தார். எவ்வளோ வேணுமோ அதுவும் கொடுத்து அதற்கு அதிகமாகவும் மீதி எடுக்கக்கூடிய விதத்தில் அதிகமாகவும் கொடுத்தார் இயேசு கிறிஸ்து. ஒரு வேளை ஆரம்பிக்கும் போது பற்றாக்குறை மாதிரி இருக்கலாம். ஆரம்பம் அப்படி தான் இருந்தது சீஷர்களுக்கு. இதை கொண்டு நாங்கள் என்ன செய்வோம் ஆண்டவரே, இவ்வளவுதான் இருக்கிறது, இத்தனை பேருக்கு இது எம்மாத்திரம், இந்த காரியத்துக்கு இது எம்மாத்திரம், இந்த வேலைக்கு இது எம்மாத்திரம், இந்த தேவைக்கு இது எம்மாத்திரம். அதை தேவன் பெருக செய்கிறார், அதை தேவன் ஆசீர்வதிக்கிறார், அற்புதங்களை செய்கிறார் தேவன். நாம் அற்புதங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சம்பளத்தில் வாழலை, ஆசீர்வாதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அற்புதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நம்ம சாப்பிட்ற உணவு அவர் நமக்கு தருகிறது. தேவன் நமக்கு உணவு அளிக்கிறார். சுகம், ஆசீர்வாதம். சிலருக்கு சாப்பாடு இருக்குது, கையில் எடுக்கக்கூட முடியாது, அவ்வளோ பலவீனம். உட்கொள்ளப்பட்ட உணவு செரிமானமாகிறது பெரிய ஒரு அற்புதம், பெரிய ஒரு ஆசீர்வாதம். அற்புதத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு அற்புதமானவராக இருக்கிறார். நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய பராமரிப்பு, நம்முடைய விசாரிப்பு, நமக்கு வேண்டிய எல்லாவற்றுக்கும் அவர் போதுமானவர். கர்த்தரின் கை குறுகி இருக்கிறதோ, விசாலமான கைகளை உடையவர் தேவன். அள்ளி வாரி இறைக்கிறவர். எவ்வளவு வாரி இறைத்தாலும் எவ்வளவு அள்ளி கொடுத்தாலும் வற்றி போகாதவர். மீன்கள் வந்து கொண்டே இருக்கிறது, பிற்க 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 அப்பம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆறு கச்சடி நிறைய ரசம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார். அவர் என்னை மேய்க்கிறார். எனக்கு தெரியாது புல் எங்கே இருக்கிறது என்று. எனக்கேற்றதான ஆதாரம், எனக்கேற்றதான உணவு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவர் என்னை மேய்க்கிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை அவர் என்னை கொண்டு போய் விடுகிறார். எங்கே நல்ல புல் இருக்குது, எங்கே தண்ணி இருக்குன்னு ஆட்டுக்கு தெரியாது, ஆனால் மேய்ப்பனுக்கு தெரியும். மேய்ப்பன் கொண்டு செல்லுகிறார். என் ஜீவன் உள்ள நாளெல்லாம், இது ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்லை. ஏதோ இன்றைக்கி தந்துட்டார், நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியல என்கிறதான சந்தேகம் எனக்கு இல்லை. இப்படிப்பட்ட நன்மைகள் தற்காலிகமானது அல்ல, ஓரிரு நாட்களுக்குரியதல்ல. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.